கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தாவே, உம்மோடே நான் வழக்காடப் போனால் தேவரீர் நீதி உள்ளவராமே. ஆகிலும் உம்முடைய நியாயங்களை குறித்து உம்மோடே நான் பேசும்படி வேண்டுகிறேன். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் பன்னிரெண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். தேவரீர் நீதி உள்ளவராமே கூறியவர் யார்? எரேமியா. எரேமியா கர்த்தரோடே எதற்காக போனால் தேவரீர் நீதி உள்ளவர்? வழக்காட போனால். எரேமியா கர்த்தரோடே எதை குறித்து பேசும்படி வேண்டினார்? கர்த்தருடைய நியாயங்களை. எவர்களுடைய வழி வாய்க்கிறதென்று எரேமியா கூறினார்? ஆகாதவர்களின் வழி. எவர்கள் சுகித்திருக்கிறார்கள் என்று எரேமியா கூறினார்? துரோகம் செய்து வருகிற அனைவரும். வேர் பற்றி தேறிப்போய் கனி கொடுத்தவர்கள் யார்? ஆகாதவர்களும் துரோகம் செய்தவர்களும். ஆகாதவர்கள் மற்றும் துரோகம் செய்தவர்களுடைய வாய்க்கு சமீபமாயிருந்தவர் யார்? கர்த்தர். ஆகாதவர்கள் மற்றும் துரோகம் செய்தவர்களுடைய எதற்கு கர்த்தர் தூரமாயிருந்தார்? உள்ளிந்திரியங்களுக்கு. கர்த்தாவே, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர் கூறியவர் யார்? எரேமியா. கர்த்தர் எரேமியாவின் இருதயத்தை எப்படி அறிந்தார்?
சோதித்து. கர்த்தர் எரேமியாவின் இருதயத்தை எதற்காக சோதித்து அறிந்தார்? எரேமியாவின் இருதயம் கர்த்தருக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று. ஆகாதவர்களையும் துரோகம் செய்கிறவர்களையும் எவைகளைப் போல பிடுங்கி போடும் என்று எரேமியா கர்த்தரிடம் கூறினார்? அடிக்கப்படும் ஆடுகளைப் போல. ஆகாதவர்களையும் துரோகம் செய்கிறவர்களையும் எதற்கு நியமியும் என்று எரேமியா கர்த்தரிடம் கூறினார்? கொலை நாளுக்கு. புலம்ப வேண்டியது எது? தேசம். வாட வேண்டியது எது? வெளியின் புல். தேசத்தின் குடிகளுடைய பொல்லாப்பு நிமித்தம் எவைகள் அழிய வேண்டும்? மிருகங்களும் பறவைகளும். ஆகாதவர்களும் துரோகம் செய்கிறவர்களும் தங்கள் முடிவை யார் காண்பதில்லை என்றார்கள்? எரேமியா. எரேமியா எவர்களோடே ஓடும் போதே அவரை இளைக்க பண்ணினார்கள்? காலாட்களோடே. குதிரைகளோடே எப்படி சேர்ந்து ஓடுவாய் என்று கர்த்தர் யாரிடம் கேட்டார்? எரேமியாவிடம். எந்த தேசத்தில் எரேமியா அடைக்கலம் தேடினார்? சமாதானமுள்ள தேசத்தில். சமாதானமுள்ள தேசத்திலேயே அடைக்கலம் தேடியவர் யார்? எரேமியா. எது பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய் என்று எரேமியாவிடம் கேட்கப்பட்டது?
யோர்தான். யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்? யாரிடம் கேட்கப்பட்டது? எரேமியாவிடம். எரேமியாவின் சகோதரரும் தகப்பன் வம்சத்தாரும் எரேமியாவுக்கு செய்தது என்ன? துரோகம். எரேமியாவை பின்தொடர்ந்து மிகவும் ஆரவாரம் பண்ணியவர்கள் யார்? சகோதரரும் தகப்பன் வீட்டாரும். எரேமியாவின் சகோதரரும் தகப்பன் வம்சத்தாரும் எரேமியாவோடே என்ன வார்த்தைகளை பேசுவார்கள்? இனிய வார்த்தைகளை. எரேமியா எவர்களை நம்பக்கூடாது? சகோதரரையும் தகப்பன் வம்சத்தாரையும். தம் வீட்டை விட்டுவிட்டு தம் சுதந்திரத்தை நெகிழ விட்டவர் யார்? கர்த்தர். தம் வீட்டை விட்டுவிட்டவர் யார்? கர்த்தர். கர்த்தர் எதை நெகிழ விட்டார்? தம் சுதந்திரத்தை. கர்த்தர் யாரை அவனுடைய சத்துருவின் கையில் ஒப்பு கொடுத்தார்? கர்த்தரின் ஆத்துமா நேசித்தவனை. கர்த்தருடைய சுதந்திரம் எதை போல் கர்த்தருக்கு ஆனது? காட்டிலுள்ள சிங்கத்தை போல். கர்த்தருக்கு விரோதமாய் கெர்ச்சித்தது எது? கர்த்தருடைய சுதந்திரம். கர்த்தர் எதை வெறுத்தார்? தமது சுதந்திரத்தை. பலவர்ணமான பட்சியைப் போல கர்த்தருக்கு ஆனது எது?
அவருடைய சுதந்திரம். கர்த்தருடைய சுதந்திரத்தை சுற்றிலும் எவைகள் வர வேண்டும்? பட்சிகள். கர்த்தருடைய சுதந்திரத்தை பட்சிக்கும்படி எவைகள் கூடி வர வேண்டும்? வெளியில் சகல ஜீவன்களும். வெளியில் சகல ஜீவன்களும் எதை பட்சிக்கும்படி கூடி வர வேண்டும்? கர்த்தருடைய சுதந்திரத்தை. கர்த்தருடைய திராட்சை தோட்டத்தை அழித்தவர்கள் யார்? அநேக மேய்ப்பர்கள். அநேக மேய்ப்பர்கள் எதை காலால் மிதித்தார்கள்? கர்த்தருடைய பங்கை. அநேக மேய்ப்பர்கள் கர்த்தருடைய பிரியமான பங்கை எப்படி ஆக்கினார்கள்? பாழான வனாந்திரம். பாழாய் கிடந்த கர்த்தருடைய பங்கு யாரை நோக்கி புலம்பியது? கர்த்தரை நோக்கி. ஒருவனும் எதை மனதிலே வைக்கிறதில்லை? தேசமெல்லாம் பாழானதை. வனாந்திரத்தில் உள்ள எல்லா உயர்நிலங்களின் மேலும் வந்தவர்கள் யார்? கொள்ளைக்காரர். தேசத்தின் ஒரு முனை தொடங்கி தேசத்தின் மறுமுனை மட்டும் பட்சித்துக் கொண்டிருப்பது எது? கர்த்தருடைய பட்டயம். மாம்சமாகிய ஒன்றுக்கும் என்ன இல்லை? சமாதானம். கோதுமையை விதைத்தவர்கள் எதை அறுப்பார்கள்? முள்ளுகளை. பிரயாசப்படுபவர்கள் எதை அடைய மாட்டார்கள்?
பிரயோஜனம். ஜனங்கள் எதினால் தங்களுக்கு வரும் பலனை குறித்து வெட்கப்பட வேண்டும்? கர்த்தருடைய உக்கிர கோபம். கர்த்தர் தன் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு காணியாட்சியாக கொடுத்த தன் சுதந்திரத்தை தொடுகிற யாரை தேசத்தில் இராதபடிக்கு பிடுங்கி போடுவார்? துஷ்டரான அயலார் அனைவரையும். கர்த்தர் யாரை தங்கள் தேசத்தில் இராமல் பிடுங்கி போடுவார்? இஸ்ரவேலுக்கு காணியாட்சியாக கொடுத்த சுதந்திரத்தை தொடுகிறவர்களை. இஸ்ரவேலரின் துஷ்டரான அயலார் நடுவில் இராதபடிக்கு கர்த்தர் எவர்களை பிடுங்கி போடுவார்? யூதா வம்சத்தாரை. கர்த்தர் எவர்கள் மேல் இறங்கி திரும்பவும் அவர்களை தங்கள் சுதந்திரத்துக்கும் தங்கள் பூமிக்கும் திரும்ப பண்ணுவார்? யூதா வம்சத்தாரை. துஷ்டரான அயலார் கர்த்தருடைய ஜனத்துக்கு எதின்மேல் ஆணையிட கற்றுக் கொடுத்தார்கள்? பாகாலின் மேல். கர்த்தருடைய ஜனத்தின் வழிகளை நன்றாய் கற்றுக்கொண்டால் அவர்கள் நடுவிலே ஊன்ற கட்டப்படுகிறவர்கள் யார்? துஷ்டரான அயலார். துஷ்டரான அயலார் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு எதின்மேல் ஆணையிடும்படி ஜனத்தின் வழிகளை நன்றாய் கற்றுக்கொண்டால் ஜனத்தின் நடுவிலே ஊன்ற கட்டப்படுவார்கள். கர்த்தருடைய நாமத்தின் மேல். கேளாத ஜாதியை எப்படி அழித்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேரோடே பிடுங்கி போட்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து போஷித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்கள் மூலமாக அநேகர் ஆண்டவருடைய நாமத்தை பற்றி அறிந்து கொள்ளும்படியாக கிருபை செய்வாராக.
நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர். என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறீர். ஆமேன்.